Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்தில் மறுபடியும் உங்களை காணும்படி கர்த்தர் கிருபை தந்தார். நீங்களும் இந்த தினம் தினம் கிருபை நிகழ்ச்சியை பார்க்க ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் புதிய மாதத்தை பிரவேசிக்க தயவு பாராட்டினார் இல்லையா? ஆமென். இந்த நாட்களிலே நான் உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை ஆண்டவரிடத்தில் கேட்ட பொழுது சரியான ஒரு வார்த்தையை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். என்ன தெரியுமா? வாசிக்கிற பாருங்க. 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 57வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்ற வாக்கு. இன்றைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைங்க எல்லாருமாக பரீட்சை எழுத போகிறாங்க. காலையில் இன்றைக்கு எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பயத்தோடு இருக்கலாம், எப்படியோ ஏதோ என்று நினைக்கலாம். ஆண்டவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறாரு, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எத்தனையோ முறை நீங்கள் படிச்சிருப்பீங்க, நானும் படிச்சிருக்கேன். ஆனால் முக்கியப்படுத்துவது எதுன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அதுதான். Praise the Lord. பொதுவா இல்லை, இயேசு கிறிஸ்துவனால நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன், உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன், உனக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன். வெறும் படிப்பு மாத்திரம் கிடையாது. நீ எந்த காரியத்தை ஒரு வேளை எடுத்து கடந்த 2 மாதம் நடக்க முடியாத காரியங்களாக இருக்கலாம், வாய்க்காத காரியமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாய் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கர்த்தர் ஜெயமாய் முடிக்க கிருபை தருவார். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்க ரொம்ப அட்வான்ஸாக சொல்லிட்டீங்க ஆண்டவருக்கு. ஏன்? உங்களுக்கு ஜெயம் கிடைக்க போகிறது. Okay, God bless you.